Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் செயின்ட் ஆன்ஸ் காலேஜுக்கு பக்கத்தில் திண்டிவனம் நகராட்சி எல்லையிலேயே கிடங்கல் பகுதியில் அமைஞ்சிருக்க பழனியாண்டவர் ப்ராப்பர்ட்டிஸுடைய VMS Murugan Nagar தான் வந்திருக்கும். நம்ம VMS Murugan நகரில் ஸ்கொயர் ஃபீட் 999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மனைப்பிரிவு சுற்றிலுமே 30 அடி அகல தரமான தார் சாலை வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. மின்சார வசதியுமே இருக்குங்க. நிலத்தடி நீர்மட்டமும் மேலேயே இருக்கு. பாதுகாப்புக்காக நகரை சுற்றிலும் மதில் சுவர் வசதியும் செய்து கொடுத்துருக்காங்க. சென்னை டு கன்னியாகுமரி NH சாலைக்கு மிக பக்கத்திலேயே தான் நம்ம மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. மனைப்பிரிவுக்கு அருகாமையிலேயே Saint Anne's college, Chanakya school, ஐமெட் hospital, தீயணைப்பு நிலையம்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கத்துல பக்கத்திலே அமைஞ்சிருக்கு. இங்க இருக்க அனைத்து மனைப்பிரிவுகளுமே தமிழக அரசுடைய DTCP and RERA approved பெற்ற மனைப்பிரிவுகள் தான். உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அலுவலகமும் மனைப்பிரிவிலே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்க கனவு இல்லத்திற்கான மனையை வாங்குறதுக்கு இவங்களே லோன் ஃபெசிலிட்டியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. குறைந்த வீட்டு மனைகளை விற்பனைக்கு இருக்குங்க. சீக்கிரம் வந்து உங்க கனவு வீட்டு மனையை புக் பண்ணுங்க. நம்ம VMS Murugan Nagar சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.